அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
அந்த அடிப்படை ஆதாரமே இல்லாம தந்தை பெரியார் கொடுத்து அவ்வளோ இழிவு கொச்சை வார்த்தையில பெண்களை இழிவு செய்யும் வகையில அந்த வார்த்தையை கேட்கறப்ப அருவருக்கத்தக்கது இருக்குது.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அதுல உன் பக்கத்துல ஒரு பெண்ணை வேற உட்கார வச்சுட்டு நீ சொல்லுமா அப்படின்ற, அதுவும் வந்து ஏதோ சிரிக்குதுங்க.
ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா, உன் சிரிப்புக்கு முன்னால் நான் செதஞ்சு போயிட்டேன்.
நீயே பாலியல் குற்றவாளி, உன் கட்சியில இருக்கிறவன் உன் ஆமை குஞ்சுங்க எல்லாமே பாலியல் குற்றவாளிகள் தான் ஈடுபடுறீங்க. அப்புறம் நீ எந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீங்க என்ன நீதியை பெற்று தர போறீங்க?
டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல, உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது ராஸ்கல்.
அந்த பெண்ணை தொட்டவனே இன்னைக்கும் என் கையில ஒப்படைச்சா தலையை வெட்டி வெளியே வைப்பேன், ஆணூறு அறுத்து வெளியே வைப்பேன்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
நான் களத்துல நின்னா அது கலவரமா தான் ஆகும். அதாவது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த பெண்ணுக்கு நான் உறுதுணையா நான் நிக்கிறேன்.
Sorry sir, sorry sir, sorry sir.
Minor குஞ்சு, இங்கிலீஷ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை சாரி.
சார் சார் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு?
நான் அதிகாரத்துக்கு நான் வருவேன், வந்தேன்னா இதை நான் செய்வேன், இதை நான் சட்டமாக கொண்டு வருவேன்.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும்.
இது ஒரு அரசியல், அதாவது முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவருக்கு அழகா இது.
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ. பெரிய பெரிய ரவுடி எல்லாம் என்னை அடிச்சு அவன் கையால் ஒடிஞ்சு ஊரை விட்டு ஓடிட்டான். கடைசியா நீங்க வந்து என்னை அடிச்சு பெரிய ரவுடின்னு பேர் வாங்கலாம் பாக்குறீங்க. பத்து பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிகளா? ஒண்டியா என்னைய மாதிரி ரெண்டு அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி. வந்துட்டாங்க ஒரு ஆட்டம் நிறைய ஆயுதத்தை எடுத்து.
நடிகை விஜயலட்சுமி என்கிட்ட எவ்வளவு அந்தரங்க விஷயத்த சொல்லியிருக்காங்க தெரியுமா? அவங்களுடைய தாம்பத்திய உறவு சம்பந்தமா எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்பு?
தந்தை பெரியாரை பத்தி அவ்வளவு இழிவு செஞ்சு பேசுறீங்க. நான் சபை நாகரிகம் கருதி, அதாவது seeman பின்னாடி நாலு பெண்கள் உட்கார்ந்துட்டு இருக்கும் பாருங்க, அந்த அல்ல கைகளுடைய நலன் கருதி நான் பேசுறத தமிழ்நாட்டு பெண்கள் பாக்குறாங்க, அவங்களுடைய நலன் கருதி சில விஷயத்தெல்லாம் நான் வந்து சபை நாகரிகம் கருதி வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நான் உன் வெளியே சொன்னேன்னா நீ எவ்வளவு பெரிய காம கொடுறன்னு உன்னை காரி உன் பின்னாடி உட்காந்துக்கிற நாலு பெண்களும் உன்னை காரி துப்புவாங்க. அந்த அளவுக்கு நீ அந்த அந்த விஜயலட்சுமி வந்து நீ டார்ச்சர் பண்ணியிருக்கிற. ஒரு பெண்ணு கணவன் மனைவியா வாழறப்ப கூட தாம்பத்திய உறவுல ஈடுபடுறப்ப ஒரு மனைவிக்கு வந்து சம்மதம் இருந்தாதான் ஈடுபட முடியும். நீ அந்த அதுவும் அவங்க சுய நினைவுல இருந்தாதான் ஈடுபட முடியும். நீ நடிகை விஜயலட்சுமியை வந்து நீ வந்து போதை வஸ்துக்களை கொடுத்து அவங்கள சுய நினைவை இழக்க வச்சு நீ அவங்கள வந்து அதாவது ரொம்ப அதாவது செக்ஷுவலா பயங்கரமான டார்ச்சர் நீ பண்ணிருக்கிற.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
அப்படி இல்ல நீ திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் வதந்தியை அவதூறுகளை ஆதாரமற்ற கருத்துக்களை நீ பேசிட்டு இருந்தீங்கன்னா மொத்தத்தையும் நான் கிளீன் போல்ட எத்த நாட்டு மக்களுக்கு நான் சொன்னேன்னா உன்னோட அது எப்படி சொல்றது, அதாவது தமிழ்நாட்டுல அரசியல் செய்ய முடியாத தமிழ்நாட்டு பெண்களை உன்னை கல்லால் அடிப்பாங்க, செருப்பு கொண்டு அடிப்பாங்க.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
நீ எவ்வளவு பெரிய காம கொடுறன்னு தெரியுமா? இன்னும் நிறைய விஷயம் எல்லாம் என்கிட்ட இருக்குது. நீ இதோட உன் வாயை அடக்கிக்கிட்டு நீ வந்து அமைதியா இருந்தீன்னா உன் சாப்டரை நாங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம்.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா.
seeman அவர்கள் வந்து மேடையில நம்ம வருண் டிஐஜி சார் சொன்ன போல மைக்கு முன்னாடி தான் புலி, மற்ற இடத்துல எலி. அவர் சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
சார் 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 இருங்க இருங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
இதுல வேற வந்து அண்ணா பல்கலை விவகாரத்துல வந்து போராட்டம் நடத்துறதுக்கு பத்து பெண்களை கூட்டின்னு வரேன். நீயே பாலியல் குற்றவாளி, உன் கட்சியில இருக்கிறவன் உன் ஆம குஞ்சுகள் எல்லாமே பாலியல் குற்றவாளிகள் தான் ஈடுபடுறீங்க. அப்புறம் நீ எந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீங்க என்ன நீதியை பெற்று தர போறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அவர் நான் கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொன்னார்னா அரசியல் ரீதியா அவரை எதிர்க்கிறதும் விட்டுடுறேன், அவரை பத்தி இனிமே நான் என் வாழ்நாள பேசுறதும் விட்டுடுறேன்.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
யாக்கோப்பர் எங்க பிறந்தாரு? யாக்கோப்பர் வந்து அவருடைய ஊர் எது? அவர் எந்த மாநிலத்துல பிறந்தாரு? அவருடைய குல தெய்வம் என்ன? இந்த நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு seeman அவர்கள் பதில் சொன்னார்னா நான் இந்த அரசியல் களத்துல நான் சீமானை இதோட விமர்சனம் பண்றதை நான் விட்டுறேன். நீ இதோட உன் வாயை அடக்கிக்கிட்டு நீ வந்து அமைதியா இருந்தீங்கன்னா உன் சாப்டர் நாங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்படி இல்ல நீ திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் வதந்தியை அவதூறுகளை ஆதாரமற்ற கருத்துக்களை நீ பேசிட்டு இருந்தீங்கன்னா மொத்தத்தையும் நான் கிளீன் போல்ட எத்த நாட்டு மக்களுக்கு நான் சொன்னேன்னா உன்னோட அது எப்படி சொல்றது, அதாவது தமிழ்நாட்டுல அரசியல் செய்ய முடியாத தமிழ்நாட்டு பெண்களை உன்னை கல்லால் அடிப்பாங்க, செருப்பு கொண்டு அடிப்பாங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இன்னைக்கு நீதிமன்றமே முன் வந்து விசாரணை குழுவை அமைச்சிருக்கிறாங்க. நீதிமன்றம் வந்துச்சு, இந்த தேசிய மகளிர் ஆணையம் வந்துச்சு. என்னுடைய நிலைப்பாடு அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கணும். அவன் தவறு பண்ணாலும் தண்டிக்கணும், தூக்கல போனா தலையை வெட்டி வைக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ரொம்ப குளிருது, ஏசி ஆஃப் பண்ணிடலாமா?
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஜாதி அமைப்புல இருந்து எல்லா அமைப்பும் வந்து களத்துல நின்னு போராடு. இந்த வீரலட்சுமி வந்து போராடினா நீதி கிடைச்சிருமா? அந்த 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 குழந்தைகளை வந்து பாதுகாப்பு கிடைச்சிருமா? அப்படி கிடையாது.
கரெக்டா சொல்றானே.
இதே ஏடிஎம்கேல இப்ப கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி எல்லா செய்தியிலும் போட்டாங்க, ஒரு சிறுமியோடைய பாலியல் இதுல வந்து வட்ட செயலாளர் இருக்கிறீங்க, எடப்பாடி கூட கை கோத்து கையில வந்து பொக்கே கொடுக்குறாரு.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
தினந்தோறும் கிராமப்புறங்கள்ல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு பாதிக்கப்படுறாங்க. அந்த இடத்துல தான் இந்த வீரலட்சுமி போய் நிப்பேன். நான் வந்து ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டப்ப அவ கற்ப சூறையாடியதுக்கு சூறையாடுறப்ப அந்த குழந்தைய வச்சு நான் அரசியல் தேட விரும்பல. நானு ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் எப்படி தெரியுங்களா? அவர் வந்து என் நம்மள மாதிரி மக்கள்ல இருந்து வர விவசாய மக்கள்ல இருந்து வர எந்த ஒரு பெண்ணையும் எந்த யாரையுமே தலைவரையும் பார்க்க போறதில்ல.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
இப்ப ஆளுநர் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா நான் வந்து ஏழு முறை எட்டு முறை அப்பாயின்மெண்ட் போடுறேன். எதுக்காக கரப்ஷன் பண்ணிருக்காங்க பிஜேபியில இருக்கிறவங்க. அது சம்பந்தமா ஐடி ஆபீஸ்ல புகார் கொடுத்திருக்கேன், இடி ஆபீஸ்ல புகார் கொடுத்திருக்கேன். அது சம்பந்தமா உங்களை நேர்ல பார்த்தா உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஏழு முறை எட்டு முறை பத்து முறை அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன்.
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இந்த இந்த விவகாரத்துல கூட பாத்தீங்கன்னா வந்து நடிகைகளை வந்து உடனே பக்கத்துல உட்கார பாக்குறாரு. அப்ப இந்த வீரலட்சுமியும் அரகு ஒரு ஆடை போட்டு அஜால் குஜால் டான்ஸ் ஆட்டு நான் போனா பாப்பாரு ஆளுநர் அவர்கள்.
இல்ல எந்த ட்ரெஸ் இல்லடா வருவா.
அவ ட்ரெஸ் இல்லாம வந்தா தேனடா நல்லா. அவ ட்ரெஸ் இல்லாம வந்தா தேனடா நல்லா.
செம்ம காமெடி இல்ல.
அரகு ஒரு ஆடை போட்டு குத்தாட்டம் போட்டு அஜால் குஜால் டான்ஸ் ஆடுற நடிகைகளை தான் பாக்குறாரு.
இந்த அநியாயம் பண்றியடா.
ஆளுநர்னு பாக்குறீங்களா, வாயில தானே வந்துரும் எனக்கு. ஒரு கவர்னருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்க கொடுக்குறோம் ஒரு பெண்ணா. ஆனா கவர்னர் கவர்னர் மாதிரி நடந்துக்கிறாரா? புகழ்மிக்க நம்ம தமிழ் தாய் வாழ்த்த திட்டமிட்டு அவமானப்படுத்தி புறக்கணிச்சு இழிவு இழிவு செஞ்சிருக்காரு seeman அவர்கள்.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
After all I P S, after all ஐபிஎஸ்னு IPS படிப்பு என்னன்னு தெரியுமா? அந்த படிப்புக்காக அந்த ஐபிஎஸ் அந்த படிப்பு ட்ரைனிங்க்கு போக ஒவ்வொருவரும் தான் தூங்கணும்னு நினைக்கிறப்ப அந்த நேரத்துல வந்து தூங்க முடியாது.
குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா. ஆனா ஒண்ணு, குடிகார சவகாசம் கொலநாசம்ன்றத கரெக்டா காமிச்சிட்டான்.
அது மட்டும் இல்லாம அந்த அந்த ஐபிஎஸ் படிப்பு கூட ஒரு ஆணால இந்த சகலமும் வந்து அவங்களால தாங்கிக் கொள்ள முடியும் ஒரு ஆண் மகனால. ஆனா ஒரு பெண் ஒரு தாயா ஒரு மனைவியா அந்த களத்துல நின்று அந்த ட்ரைனிங்ல அவங்களுடைய உடல் உழைப்பால அறிவால அவங்க வந்து அதுல மீண்டு வந்து அவங்க ஒரு உயர் ஐயர் போஸ்ட்ல வர்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
ஆனா திண்டுக்கல் டிஐஜி வந்திதா பாண்டே அவர்களை வந்து இந்த அம்மா வந்து திண்டுக்கல் டிஐஜி, அவங்க கணவர் வந்து திருச்சி டிஐஜி, ரெண்டு பேரும் நான் அனிமூன் ட்ரிப்பா அப்படின்னு ஒரு ஒழுக்கமே இல்லாம ஒரு அரசியல் முதிர்ச்சி தலைவருக்கும் தகுதி இல்லாம அவர் வந்து ஒரு ஊடகத்தின் முன்பாக ஒரு உயர் அதிகாரினும் பாராம ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரினும் பாராம அவங்கள வந்து அவ்வளவு இழிவா ஒரு பெண்ணை வந்து பேசியிருக்கிறாரு.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ஒருத்தன் வந்து குடிச்சிட்டு மேடை ஏறுறான்னா அவன் குடிச்சிருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி அது ஒரு கருவி வச்சிருப்பாங்கல்ல, இனிமே அதை கருவி வச்சுட்டு அங்க நின்றுட்டு இருக்கணும் போல இருக்கு.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி மோகந்தான்.
இவ்வளவு ஒரு கேவலப்பட்ட ஒரு ஜென்மத்தை தமிழ்நாடு அரசியல்ல நம்ம பார்த்ததே கிடையாது.
அம்மா குரங்கு.
நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, நிறைகுடம் தழும்பாது குறைகுடம், அது குறைகுடம் கூட கிடையாது, வெத்துக்குடம்.
குழப்பத்துல பிறந்தவனே.
பொய்யை தவிர வேற எதுவுமே தெரியாத ஒரு ஜென்மம்னா அது அந்த seeman தான்.
பாத்தீங்களா மாமா, எல்லா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு தான் வந்திருக்கான்.
ஒரு மாவீரனை இந்த அளவுக்கு யாராவது இழிவுபடுத்திருக்காங்களா? அவர் யாராவது இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்திருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்க.
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இன்றைக்கு நமக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவரை உருவாக்கிய தலைவர் கலைஞர். அவரை வந்து ஒருத்தன் இழிவா பேசியிருக்கான்.
யாரா யாரான்னு கேக்குறல்ல, எல்லாரும் இதராயே.
கோபப்பட்டா மட்டும் பத்தாது, அவனை இன்னும் இந்த தமிழ்நாட்டுல நடமாட விட்டுருக்குமேன்ற ஒரு ஆதங்கத்துலதான் இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
திரும்ப திரும்ப எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க. அவனை எல்லாம் பத்தி நீங்க பேசணுமா? அவன்லாம் ஒரு ஆளா?
கருப்பே குசும்புக்காரன்.
இது அந்த seeman என்னவோ பெரிய அப்பா டக்கர்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பேசல. அவன் நம்ம பிள்ளைகளை சீரழிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆம்பளை போட்டி போட்டு சம்பாதிக்கணும், இப்படி
இளைஞர்களை திசை திருப்பிக்கிட்டு இருக்கான். அந்த இளைஞர்களுக்காக நம்ம பேசுறோம்.
Very very bad person, behaviour சரியில்லாதனால uncle வெளியில அனுப்பிச்சிட்டார்.
அவன் எவ்வளவு மோசமானவன் அப்படிங்கறத சொல்றதுக்காக பேசுறோம்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
வெத்து கூட இன்னைக்கு அவ்வளவு சத்தம் போடுது.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
ஒரு ஃப்ராடு, ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, அவனை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்றதுக்காக நம்ம பேசுறோம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பெண்களை மதிப்பவர்கள் நாங்க தான். நீ எந்த லட்சணத்துல மதிப்பேன்றதை தான் நாங்க எல்லாம் பார்த்துட்டோம். சீமானை விட நரம்பு புடைக்க ஒரு அக்கா கத்தி பேசுவாங்க.
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்டை சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
ஒண்ணும் இல்லடா,
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
அவங்களையே இவன் எவ்வளவு கேவலமா பேசினான்ற ஆடியோவை நம்ம கேட்டோம்.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
நிறைய காணொலிகளை பாக்குறோம், நிறைய ஆடியோக்களை கேட்கிறோம். கேவல கேவலமா அவரு அசிங்க அசிங்கமா இருக்கு அந்த ஆடியோல எல்லாமே. பெண்களை எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க.
அறிவில்ல உனக்கு? இருப்பா முட்டாப்பழ சோறு திங்க என்னடா திங்கிறீங்க?
அப்ப அந்த கட்சியில் இருக்கின்ற மற்ற பெண்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு வர வேண்டாமா?
ஐயோ ஐயோ.
அவன் சொல்றான், அந்த திராவிட சுடுகாட்டில் மூன்று ஆண்களுக்கு மத்தியில ஒரு பொம்பளை படுத்துட்டு இருக்கான்.
ஐயோ, கர்ம கர்மா, இப்படிலாம் நான் எங்க நினைச்சேன்? நான் நினைக்கவே இல்லப்பா. நினைச்சடா.
மெரினா கடற்கரையில நம்முடைய தலைவர்களினுடைய நினைவிடங்களை பத்தி அவன் பேசும்போது அது திராவிட சுடுகாடுன்றான்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
பெண்களை பற்றி அவன் எந்த அளவுக்கு ஒரு இழிவான மதிப்பீடு வச்சிருக்கான்னு பாருங்க. இவனை முதல்ல வீட்டுக்குள்ளேயே சேர்க்க கூடாது. அவங்க அம்மா அக்கா எல்லாம்.
இது வெறும் ட்ரெய்லர் தான்.
உங்க வீட்டுல உங்க உங்க ஆண் பிள்ளைகளை தயவு செஞ்சு பத்திரமா பாத்துக்கோங்க.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
முத்தமிழறிஞர் கலைஞர் மாதிரி இருக்கணும் ஐயா பெரியார் இப்படி சொல்லுவோம் நம்ம. ஆனா ஒரு தலைவன் எப்படி இருக்கக்கூடாது, இவன் தலைவன் கிடையாது, அது வேற விடுங்க. தற்கொலை பெயர், தற்கொலை பெயர்.
டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
எப்படி உங்க பிள்ளைங்களை வந்து ஒரு ஈ எறும்பு அண்டாம ஒரு நச்சரவம் எதுவும் தீண்டிடாம பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்திருக்கீங்களோ அதே மாதிரி இந்த seeman என்ற இந்த கேடுகட்ட வெறி நாய்கிட்ட கடி வாங்காம தயவு செஞ்சு உங்க பிள்ளைங்களை நீங்க பாதுகாருங்க.
ஐயோ ஐயோ.
ஒரு தலைவன் மக் அந்த தொண்டர்களை நல்வழிப்படுத்துறவனா இருக்கும். இன்னைக்கு இவன் பேசுற பேச்சை விட மோசமா பேசிட்டு இருக்கான் நாம் தமிழர் கட்சி தம்பிங்க எல்லாம். அவங்க பாவம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. அவங்களுக்காக நம்ம வருத்தப்படதான் முடியுது.
இவனை கொன்னிடலாமா?
ஒரு தகுதி இருக்கா சொல்லுங்க? ஒரு தகுதி இருக்கா சொல்லுங்க?
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
ஒருத்தனுக்கு லட்சக்கணக்குல வந்து யாரோ செலவு செய்யறாங்களாம், அது எப்படின்னு தெரியல. இது ஏற்கனவே ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காரு, அண்ணாமலைன்னு ஒரு ஆள், அவர் வேற சொல்லிட்டு இருக்காரு, என் வீட்டு செலவெல்லாம் இன்னொருத்தர் பாத்துக்கிறாங்க அப்படின்னு.
இத பார், இது வரைக்கும் உன் நண்பன் சின்னசாமியை நீ நண்பனா தான் பாத்திருக்க, எதிரியா பார்த்தது இல்ல. இனி பாப்படா.
பெண்களை ரொம்ப இழிவாவும் கேவலமாவும் சித்தரிச்சு அந்த சங்கி கூட்டம் போட்டுட்டு இருக்காங்களோ, அவங்க எல்லாரையும் யார் பின்தொடர்றாங்களாம்? நம்முடைய பாரதத்தின் பிரதமர் எவ்வளவு கேவலமான ஒரு ஆளா இருப்பார் அவரு, அதை விட மோசமான ஆள் இவன். ஏன்னா அங்கதானே போய் சேர்ந்திருக்கான்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
இதெல்லாம் ஒரு பெருமையாடா உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு பெருமையா? இதுல இருந்து நீங்க வந்து கட்சியை வழி நடத்துறேன், இளைஞர்களை வழி நடத்துறேன்னு வேற வர்றீங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
புரட்சி தாய்ன்றாங்க எங்களுடைய புரட்சி தலைவி, உங்களுடைய அம்மா, உங்களை பெற்ற அம்மாவை விட அந்த அம்மாவை தான் நீங்க எல்லாம் வந்து போற்றி புகழ்ந்தீங்க. உங்க அம்மா காலெல்லாம் விழுந்திருப்பீங்களோ இல்லையா எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த அம்மா காலில் தான் விழுந்து விழுந்து கும்பிடுங்க. அந்த அம்மாவை தான் அந்த நாதாரி வந்து என்ன பண்ண, அந்த தற்கொலை சீமான் இவ்வளவு கேவலமா பேசினா. ஆனா அதை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவீங்க.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா?
வெக்க இல்லைன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேக்குற.
இதுல ஃபண்டிங் வேறயா? எடப்பாடி என்ன பண்றாராம் சீமானுக்கு ஃபண்டிங் வேற பண்றாராம்.
மச்சான், யாராவது ஃபெயில்னாலும் பெரிய புலிடா.
அது எல்லாருக்கும் அமையாதுடா.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண்களை மதிக்காத எவனுக்கும் இங்க அரசியல்ல இடமே கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.